கணபதியை அன்பில் சரணம் அடைகின்றோம். பாச அறிவிற் பசு அறிவிற் பற்றற்கரிய பரண்யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பயிலப் பணிக்கும் அரண்யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன் எவன கணபதியை திகழச் சரணம் சரணம் அடைகின்றோம். ஓம் திகழச் சக்கர சம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகடச் சக்கர வெண்மணி யாவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம்.
ஹலோ. ஆ சொல்லுங்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஆ இந்தா அனுப்பிச்சிட்றேன் அனுப்பிச்சிட்றேன். நாளைக்கு அனுப்பிச்சிட்றேன். ஆ
ஓம் திகழச் சக்கர சம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகடச் சக்கர வெண்மணி யாவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ சரி. இல்லை இல்லை, அன்றைக்கி கும்பாபிஷேகம் இருக்குது.
ஓம் விநாயகனே வெவ்வினை மேலறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் தனிமையில் அறிந்து முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை முகத்தவனே மன்னவனே சிற்பரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றால் சரண்.
நைட்டு வந்துடுறேன், இல்லை விடியகாலைல வந்துடுறேன். இல்லை இல்லை, அதெல்லாம் அங்கே வருவோம் வருவோம் கண்டிப்பாக. லோக்கலில் தானே இருக்கேன், வந்துடுவேன். இல்லை நைட்டே வந்தாலும் வந்துடுவேன். நான் நைட்டு ஒருத்தர் வர சொல்லிடுறேன், தங்கிடுறீங்களா? நான் நைட்டு வந்து அங்கேயே கூட தங்கிக்கிறேன். கண்டிப்பாக அன்றைக்கி கொஞ்சம் முன்ன மாதிரி லேட்டாக ஆகவே ஆக மாட்டேன். ஆஹாம்மா, ஐயோ நான் கண்டிப்பாக நானே வந்து கிட்டேருந்து பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓம் நரை கொண்ட மலர்தூவி விரையளிப்ப நாடோறும் முறை கொண்டு நின்னடியார் முட்டாமே பணி செய்ய சிறை கொண்ட வண்டரையும் செங்காட்டங்குடியதனுள் கரை கொண்ட கண்டத்தான் கணபதி சரத்தானே.
ஆமாம், கண்டிப்பாக நான் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த இன்னைக்கு தான் நாளைக்கு ஒரு இல்லை கண்டிப்பாக நான் வருவேம்மா. நான் நாளைக்கு ந நைட்டே கூட வந்து ஆல்ட் ஆகிடுவேன். எப்படி சூழ்நிலை இருக்குதும்மா. சரிம்மா. இந்த இன்னைக்கு கொஞ்சம் வேலை, நாளைக்கு கொஞ்சம் வேலை, நாளைக்கு மதியானத்துக்கு மேலே அனுப்பிச்சிட்டுமா ரெண்டுமே?
வாரேற்ற பறையொலியும் சங்கொலியும் வந்தியம்ப ஊரேற்ற செல்வத்தோடு ஓங்கிய சீர் விழவோவா சீரேற்றம் உடைத்தாய செங்காட்டங்குடியதனுள் காரேற்ற கொன்றையான் கணபதி சரத்தானே.
இல்லை, ரெண்டுமே அனுப்பிச்சிட்றேன். ஆ வீடு கிணறு வந்துக்குதா?
பரந்தயான் கோபுரத்தான் மந்திரத்தான் தந்திரத்தான் இறந்தையான் கோவணத்தான் கிண்கிணியான் கையதோர் திறந்தையான் செங்காட்டங்குடியான் செஞ்சடை சேரும் கரந்தையான் வெண்ணீற்றான் கணபதி சரத்தானே.
நாற்பது கல் இருக்குது அதில். நாற்பது நான் லிஸ்ட்டு அனு நாளைக்கு மதியானத்துக்கு மேலே அனுப்பிச்சிட்றேன். அது இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி, நாளைக்கு ஒரு மண்டல அபிஷேகம் இருக்குது. ஈவினிங் நாளைக்கு ஈவினிங் ரெண்டு லிஸ்ட்டுமே அனுப்பிச்சிட்றேன். ம் சரி.
தொங்கலும் கமச்சாந்தும் மயிர்புகையும் தொண்டர் கொண்டு அங்கையால் தொழுதேத்த அர்ஜுனர் கந்தருள் செய்தான்.
இல்லை அப்படி வந்தால் நேராக கூட கொடுத்துட்றேன். இல்லை நாளைக்கு அனுப்பிச்சிட்றேன் நான். நாளைக்கே அனுப்பிச்சிட்றேன். ஆ.
செங்கைவா வயலுடுத்த செங்காட்டங்குடியதனுள் கங்கை சேர்வார்கடையான் கணபதி சரத்தானே. பாலினால் அருணையார் பழத்தினால் பயின்றாட்டி நூலினால் மணமாலை குணந்தடியார் புரிந்தேத்த சேரினார் வயற்புடைசூழ் செங்காட்டங்குடியதனுள் காலினால் புகுத்து வைத்தான் கணபதி.